நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் to திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கிறோம். இந்த எட்டாவது சபரிமலை பயணத்தில் இன்று கடைசி நாளாக பழனி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு சமயபுரத்தை நோக்கி போய்க்கிறோம். இரவு சமயபுரம் மாரியம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு செய்யார் கிளம்புகிற நண்பர்களே. இன்றைக்கோட பயணம் எட்டாவது சபரிமலை பயணம் நிறைவு பெறுகிறது. இது கொஞ்சம் பெரிய லாங் டூர் தான் இது. இதில் ரெண்டு நாள் வீடியோ போட முடியல. கடைசி நாள் இன்றைக்கு டூர் எல்லா முக்கிய ஆலயங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு முத்துமலை ஆரம்பித்து முத்துமலை, பவானி, மருதமலை, ஈஷா, அப்படியே நேராக வந்து எரிமேலி, சபரிமலை, ஆரியங்காவு, குற்றாலம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, உவரி சிவன் கோவில் பார்த்துக்கிட்டு அப்படியே திருச்செந்தூர், திருச்செந்தூர்லேருந்து நேராக அப்படியே கிளம்பி ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, திருக்கோஷ்டியூர், பிள்ளையார்பட்டி, பழனி, அப்படியே ஒரு லாங் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு பழனிலேருந்து இப்போ சமயபுரம் வந்துங்கிற நண்பர்களே. சமயபுரம் வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறோம். பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி மதியத்துலேருந்தே ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது நண்பர்களே. எங்கே என்ன மழை என்ன நிலவரம்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மழை நிலவரங்களை சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அடுத்த பயணம் கிளம்புறதுக்கும் வழியில் நண்பர்கள் யார் யார் பயணம் பண்ணுறாங்க எல்லோரையும் கொஞ்சம் அலர்ட் பண்ணலாம். நண்பர்களே, இன்று மாலை ஐந்து மணிக்கு சபரிமலை நடை திறக்கப்படுகிறது. இன்னையிலேருந்து மகர ஜோதி மகர ஜோதி தரிசனத்துக்காக திறக்கப்படுகிறது. சபரிமலைக்கு வரக்கூடிய நண்பர்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்க. அன்பு நண்பர்களே, நன்றி, வணக்கம் நண்பர்களே.